மொழிப்போரில் உயிர் நீத்த, மொழிப்போரில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம். கழக தலைவர் தலைமையிலே, மொழிப்போரில் உயிர் நீத்த, மொழிப்போரில் உயிர் நீத்த, மொழிப்போரில் உயிர் நீத்த, மொழிப்போரில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
உலக வரலாற்றிலேயே தாய்மொழியை காப்பதற்கு நூற்றுக்கணக்கான பேர் உயிரை தியாகம் செஞ்ச வரலாறு நம்முடைய தமிழ் மண்ணுக்கு மட்டும்தான் உண்டு. தந்தை பெரியார் காலத்துல, பேரறிஞர் அண்ணா காலத்துல, நம்முடைய கலைஞர் காலத்திலையும் இந்தி திணிப்பு வந்தது. அப்ப நம்முடைய தலைவர்கள் அத்தனை பேரும் போராட்ட காலத்துல நின்னாங்க. அன்னைக்கு கலைஞருக்கு வயசு 14 வயசு. அந்த 14 வயசுல இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பாக களத்துல நின்று போராடியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தலைமையில இன்னைக்கு நாம மறுபடியும் இந்தி திணிப்புக்கு எதிரான களத்துல இன்னைக்கு ஒண்ணு கூடி நிற்கின்றோம். புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க. மற்ற மாநிலங்கள்லாம் ஏத்துக்குச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்தாரு, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தா மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய திணிக்க முயற்சிக்கிறாங்க, குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர பார்க்கிறாங்கன்னு முதலமைச்சர் அவர்கள் மறுத்தார். ஏன்னா இது தந்தை பெரியார் அவர்கள் மூட்டிய நெருப்பு, பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞர் அவர்களும் வளர்த்தெடுத்த நெருப்பு, நம்முடைய தலைவர் இன்னைக்கு வரைக்கும் காத்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு. அந்த நெருப்பு கடைசி தமிழன் இருக்கிற வரைக்கும் பரவிக்கிட்டே தான் இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு தீ பரவட்டும் சொன்னா ஒரு கூட்டத்திற்கு பயம் வருது. அடிமைகளும் பாசிஸ்டுகளும் மீண்டும் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. இப்ப ஒன்னா வந்தாங்கன்னா மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள மும்மொழி கொள்கையை திணிப்பாங்க, நிதி உரிமையை அதிகமா பறிப்பாங்க. ஆகவே இதையெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. அதை விட ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகள் நமக்கும் இருக்கு. 1960கள்ல டெல்லியிலிருந்து வந்த ஒரு ஆங்கில பத்திரிகை, அதுல ஒரு தலையங்கம் எழுதுறாங்க, தமிழ்நாட்டுல திமுக வேகமா வளர்ந்து வருது, தமிழ்நாட்டுல திமுக வேகமா வளர்ந்து வர்றது மிக மிக ஆபத்தானதுன்னு டெல்லியிலிருந்து வர்ற ஒரு ஆங்கில பத்திரிகை. அதை படிச்சுட்டு நம்முடைய கழகத்தினர் தான் மிகுந்த கோபம் அடைஞ்சாங்க. அண்ணாட்ட போய் சொன்னாங்க. அதற்கு அண்ணா பதில் சொன்னார், ஆமா உண்மைதான், திமுக வளர்றது ஆபத்து தான், இந்திய திணிக்க நினைப்பவர்களுக்கு நிச்சயம் திமுக ஒரு ஆபத்து தான், தமிழ்நாட்டை சுரண்டலாம் நினைக்கிற பாசிஸ்டுகளுக்கு திமுக என்னைக்குமே ஆபத்து தான், மாநில உரிமைகளை பறிக்கலாம் நினைப்பவர்களுக்கு திமுகவால நிச்சயம் ஆபத்து தான் அப்படின்னு அன்னைக்கு அண்ணா சொன்னார். இன்னைக்கும் அண்ணா சொன்னது பொருந்தும், தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். பாசிஸ்டுகள் அவங்களோட சேர்ந்திருக்கக்கூடிய அடிமைகளை மீண்டும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று முன்தினம் சட்டசபையில சொன்னது போல, நாம தான் மீண்டும் வருவோம், நாம தான் மீண்டும் மீண்டும் வருவோம்.